நீங்க பெரியவர், நான் உங்களுக்கு சொல்ற மாதிரி வச்சுப்பீங்களா? உங்களுக்கு தெரியாதது இல்ல. ஐயோ, முழு பூசணிக்காய சோத்துல போய் மறைக்க முடியுமா? ஐயோ, கேட்டதுல இருந்து அவ என்ன நினைச்சிருப்பா, எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா. சரி விடுங்க, மறைச்சிட்டீங்க மறைச்சிட்டீங்க மறைச்சிட்டு இத்தனை வருஷத்துல ஒரு நாளாவது நிம்மதியா தூங்கி இருப்பீங்களா? இல்ல அந்த குற்ற உணர்ச்சி உங்களை தூங்க விட்டுருக்குமா?
இல்ல இல்ல ராணியம்மா.
சரி, நானும் இது ஒரு பிரச்சனையா பேசி பேசி என்ன ஆக போகுது? நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
ராணிம்மா, பொன்னிய சந்திச்சு பேசி நீங்க தான் சமாதானம் பண்ணணும்.
என்ன சொல்லி அவளை சமாதானம் பண்றது? என்ன நீங்க செஞ்சது சரின்னு சொல்லுவா? இல்ல வயசானவர் பாவம் தெரியாம செஞ்சுட்டாங்க அதை விட்டுட்டுன்னு சொல்ல முடியுமா? அப்படி சொல்ற காரியமா இது? ஐயோ இல்லையா இல்லையா, என்னால இது செய்ய முடியாது. என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க. கலங்கி நிக்கிற பொண்ணிக்கு என்னால ஆறுதல் தான் சொல்ல முடியும். இல்ல இல்லையா?
நான் செஞ்சதை நியாயப்படுத்துறதுக்காக சொல்லல. நான் செஞ்சது தப்பு தான். நான் செஞ்ச தப்புக்கு என் பொண்ணு எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏத்துக்க தயாரா இருக்கேன் ராணிம்மா. ஆனா என்னோட மாப்பிள்ள ஒரு பாவமும் அறியாத அப்பாவிமா. அவர்கிட்ட கோபிச்சுக்கிட்டு அவர்கிட்ட சண்டை போட்டுட்டு போயிட்டாலே என்னால அந்த குடும்பமே சின்ன பின்ன ஆயிடும் போல இருக்கு ராணிம்மா. அதை எப்படியாவது சரி பண்ணிடுங்கம்மா. அவகிட்ட எடுத்து சொல்லி புரிய வைங்கம்மா. உங்க காலில் விழுந்து கேட்கிற ராணிம்மா,
ஐயோ, என்ன இது, என்ன இது? இருங்க.
எனக்கு வேற வழி தெரியலம்மா.
சரி ஐயா, பொன்னி குடும்பம் என் குடும்பம் மாதிரி. அந்த குடும்பத்துக்கு ஒரு பாதிப்புனா என்னால பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. சரி, நீங்க கவலைப்படாம போங்க. என்னால என்ன செய்ய முடியுமோ நான் செய்யறேன். நான் பொன்னிக்கிட்ட பேசுறேன், நீங்க போங்க.
உங்களை நம்பித்தாம்மா போறேன்.
சரிங்க ஐயா, போங்க.
நன்றிம்மா, நான் வர்றேன்.
பவித்ரா,
ராணி ஆண்டி வாங்க வாங்க, உள்ள வாங்க ஆண்டி.
நல்லா இருக்கியா? இருக்கட்டும் இருக்கட்டும். என்ன நிறமாச கர்ப்பிணி பொண்ணு இப்படி மந்தமா உட்காராம வேலை செய்யறதுக்காகவே எந்த சிரமமும் இல்லாம சுகப்பிரசவம் தான் ஆகும். என்ன வயித்துல குழந்தை உதைக்குதா? பொண்ணா பிறந்தவ எவ்வளோ உதப்படுறா, ஆனா அவ எந்த புகாரும் சொல்லாம சந்தோஷமா வாங்கிக்கிறது இந்த ஒரு உதையதான். ம், வயித்து புள்ள தாச்சிக்கான சத்துணவு நானே தயார் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன். உடம்புக்கு அவ்வளோ நல்லது, மிச்சம் வைக்காம சாப்பிடணும், சரியா?
ம் சரிங்க ஆண்டி.
ஆமா, அத்தை உள்ள இருக்காளா? நேத்து வந்த மேனிக்கு அப்படியே உம்முன்னு இருக்காளா?
ஆமா ஆண்டி, என்னன்னே தெரியல, எவ்வளோ கேட்டாலும் ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஒரு சின்ன மனஸ்தாபம், அவ்வளவுதான். நான் போய் பேசி அவ கோபத்தை குறைக்கிறேன். நீ இங்கே இரு, சரியா?
ம் சரிங்க ஆண்டி.
நான் போய் பேசிட்டு வரேன். பொன்னி,
வாங்கக்கா, வாங்க. எப்படிக்கா நான் இங்க இருக்கிற விஷயம் எப்படி தெரிஞ்சது?
எப்படியோ தெரிஞ்சது. தெரிஞ்சதுனால தான் நான் இங்க வந்திருக்கேன். ஆமா, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் உடனே அக்காவுக்கு ஃபோன் பண்ணி பேசுவேன். இவ்ளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஒரு ஃபோன் போட்டு எனக்கு சொல்லணும்னு உனக்கு தோணலையா? இப்ப சொல்லு, என்ன விஷயம்?
சரி சரி போதும். உள்ள இருக்கிற எல்லாத்தையும் நீ வெளியே கொட்டிட்டல்ல, உன் பாரம் கொஞ்சமாச்சும் குறைஞ்சதா?
எப்படிக்கா எப்படி பாரம் குறையும்? நான் மட்டும் நேத்து அவரும் மாயாவும் பேசுறத கேட்கலன்னா என் அப்பாவை பார்த்து இப்படிப்பட்டவர்னு யாரு எப்படி சொல்லியிருந்தாலும் நான் அதை நம்பி இருக்கவே மாட்டேன். அவங்க ஒரு முட்டாள்னு நினைச்சிருப்பேன். ஆனா இப்ப எல்லாரும் சேர்ந்து என்ன முட்டாளாக்கிட்டாங்க.
நான் தான் உனக்கு சொன்னேன்ல, மாயாவோட பகைக்கு தொழில் போட்டியை விட வேற ஏதோ பெருசா காரணம் இருக்குன்னு. அது இப்ப சரியாயிடுச்சுல்ல?
ம், எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் மூல காரணம் என் அப்பா தானே. அவரு அவரை என்னால மன்னிக்கவே முடியாது. அவரு இப்படி பண்ணுவாருன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல.
இந்த பாரு இந்த பாரு, இந்த செக்கு மாடு மாதிரி மறுபடியும் மறுபடியும் அதே இடத்துல சுத்தி சுத்தி அங்கேயே வந்து நிக்காத.
எப்படிக்கா என் மனசு ஆறவே இல்லை. என் முகத்திலேயே முழிக்காதீங்கன்னு சொல்லி அவரு அவரு என்ன நல்ல கோவமா திட்டிட்டு வந்துட்டேன். இனிமே அவர்கிட்ட நான் பேசவே மாட்டேன். நீங்களே சொல்லுங்கக்கா, நான் செஞ்சது தப்பா?
எப்படி தப்பாவும்? உன்னுடைய இத்தனை வருஷ நம்பிக்கை சுக்கு நூறா உடைச்சிருக்காரு. உன் கோவம் நியாயம்தான், அது நான் இல்லைன்னு சொல்லல. உன் அப்பாவை நீ ஒதுக்கி வச்சது கரெக்டு. ஆனா உன் வீட்டுக்காரர் ராஜாராம அவர் எந்த தப்பும் செஞ்ச மாதிரி எனக்கு தெரியலையே.
என்ன சொல்றீங்கக்கா? இவ்ளோ பெரிய உண்மை அவருக்கு தெரிஞ்சும் அதை என்கிட்ட இருந்து மறைச்சிருக்காரு. அது தப்பு இல்ல?
ஓ, அவரும் நடிச்சாரு வேஷம் போட்டாருங்கிற. ஆ
பின்ன அவர் செஞ்சதுக்கு அதுதானே அர்த்தம்.
பொன்னி, ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் இருக்கு. உன் அப்பா வேலுச்சாமி தன்னுடைய பேரும் புகழும் கெட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக நடந்த உண்மைய மறைச்சாரு. ஆனா ராஜாராம எங்க உண்மைய தெரிஞ்சு தான் பொண்டாட்டி உடைஞ்சு போயிடுவாளோங்கிற பயத்துல அவன் மேல இருக்கிற அக்கறையில மறைச்சிருக்காரு.
இல்லக்கா, என்னால அப்படியெல்லாம் வித்தியாசம் பார்க்க முடியல. அவர் செஞ்சது தப்புதான் அக்கா. கல்யாணம் ஆகி இத்தனை வருஷத்துல என்கிட்ட ஒரு சின்ன விஷயத்த கூட அவர் மறைச்சதே இல்லை தெரியுமா? அப்புறம் எப்படி இதை மட்டும் என்கிட்ட மறைக்க தோணுச்சு?
உங்க அந்யோன்யம் எனக்கு தெரியாதா? எத்தனை வருஷமா நான் பாக்குறேன். ஒரு நாள்ல ராஜாராம் எவ்வளவு தவிச்சிருப்பாரு உன்னை பிரிஞ்சு, நீ எவ்வளவு தவிச்சிருப்ப, எல்லாம் எனக்கு தெரியும் பொன்னி.
சரி சரி விடு, எல்லாம் விடு. நீ எப்போ உன் வீட்டுக்கு திரும்பி போற?
நான் போறேன்.
அதான் எப்போன்னு கேக்குற.
எப்போன்னு கேட்டா தெரியாது.
அப்போ உன் புருஷன் மேல இருக்கிற கோபம் தீர வரைக்கும் நீ இங்கதான் இருக்க போற இல்ல? ஐயோ ஐயோ, இந்த பாரு, ராஜாராம் செஞ்சது தப்புதான். பின்ன ஆரம்பத்துல இருந்து ஒரு பொய் கூட சொல்லாம இவ்வளவு நாள் ஒரு நல்லவரா இருந்தது தப்பு தானே? இதே அப்பப்போ ஒரு சின்ன பொய் சொல்லியிருந்தா உனக்கு இவ்வளவு பெரிய கோபம் வந்திருக்காதுல்ல?
அக்கா, நீங்க என்ன கிண்டல் பண்ணாதீங்க.
இந்த பாரு பொன்னி, உன்னுடைய வலியும் வேதனையும் என்னால புரிஞ்சுக்க முடியுது. இந்த காயம் உடனே ஆறாது, இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். ஆனா ஆறும். காலம்தான் சிறந்த மருந்துன்னு சும்மாவா சொன்னாங்க? ம் சரி, நீ கோச்சுக்கிட்டு இங்க வந்துட்ட. இப்ப அந்த வீட்ல உன் வேலை எல்லாம் யார் பாப்பாங்க? பிரியா பத்தாவது படிக்கிறா. நீ பக்கத்துல இல்லைன்னா அவ படிப்பு என்ன ஆகும்? நீ அவ பக்கத்துல இல்லைன்னா அவ நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பாரு. ஐயோ அம்மா எங்க போயிருக்காங்க, அம்மா என்ன பண்றாங்க, சாப்பிட்டாங்களா இல்லையான்னு. ஐயோ இந்த மாதிரி கஷ்டங்கள் மனசுக்குள்ள இருந்தா அவ எப்படி ஒழுங்கா படிப்பா சொல்லு? சரி, புருஷன் கூட சண்டை போட்டுட்டு வீட்டை விட்ட வர வயசா உனக்கு? உன் பசங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. உன்ன மாதிரி உன் மருமகளும் சண்டை போட்டு அவங்க உங்க வீட்டுக்கு போயிட்டா நீ சந்தோஷப்படுவியா? ம் பசங்க நம்மள பார்த்து கத்துக்கணும். நாம தான் அவங்களுக்கு முன்னுதாரணமா இருக்கணும். ஐயோ அதுக்கு இங்கிலீஷ்ல ஏதோ ஒரு வார்த்தை சொல்லுவாங்கல்ல, ரோல் மாடலு, ஆ அப்படி இருக்கணும். நீ ராஜாராமோட சண்டை போட்டு இங்க இருந்தா அப்புறம் பசங்களுக்கு அவங்க தாத்தா பத்தி ரகசியம் தெரிஞ்சிடும்ல. ஐயோ பொன்னி வேண்டா பொன்னி, அவருக்குரிய வயசுக்கு மரியாதை அவங்க கிட்ட குறையக்கூடாது. அதுக்கு நீ காரணமா இருக்க வேண்டாம். ம் அவரு இவ்வளோ நாள் எவ்வளோ மரியாதையா இருந்தாரோ அப்படியே இருந்துட்டு போட்டுமே. இந்த பாரு, நான் உனக்கு புத்தி சொல்ல வரல, ஆறுதல் சொல்லதான் வந்திருக்கேன். முடிவெடுக்க வேண்டியது ஓம் பொறுப்பு. நல்லா யோசி, பொறுமையா யோசி.